The legend Krishnamachari Srikanth அவர்களுடன் நான் விஷ்ணு. வணக்கம் Cheeka.
நம்ம விஷ்ணு எப்படி இருக்க?
Super sir, super.
இந்த 109 அடிக்கிறது எவ்வளோ ஒரு எடுப்பான்னு நினைக்கிற விஷ்ணு?
19.2 வரையும் போகும்னு தோணுது.
19.2. டேய் ஆடி என்ன எங்க அடிச்சான்?
அடிச்சாங்க Cheeka. நீங்க வந்த உடனே வந்து பாருங்க எப்படி மாறுதுன்னு பாருங்க. ரிஸ்வான் அதிரடியான ஆட்டம். நான் வந்து சீக்கிரமா முடிக்கணும், எனக்கு சீக்கிரமா இஸ்லாமாபாத்துக்கு ஃபிளைட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 அடிச்சிருக்காரு.
ஆமா, இந்த மேட்ச் சீக்கிரம் வின் பண்ணா கொஞ்சம் 1 hour ஏர்லியா போகும் ஃபிளைட் கராச்சிக்கு. உத வாங்கினா யாரும் ஊருக்கே போக மாட்டாங்க. எப்படி இருக்காங்க? இல்ல நான் போய் வெஸ்ட் இண்டீஸ்ல போய் மேட்ச் பார்க்கணும் அப்படின்றாங்க எல்லாரும். பாகிஸ்தான் வந்து அது பெஸ்ட் ஜோக் என்ன, அந்த ரமீஸ் ராஜா ஒரு மிட் ஷோல ஏதோ சொல்லிட்டு இருக்கான், ஏதோ கமிட்டியில சொல்லிட்டு இருக்கான், 100 தாண்டா பாகிஸ்தான் கஷ்டமா. ஸோ இவங்க எவ்வளவு அடிச்சிருக்காங்க?
106
106. ஸோ 106 தான் அவங்களுக்கு கஷ்டம் அப்படின்றான். அந்த அளவுக்கு ஆடுறாங்க அவங்க பேட்டிங். ரிஸ்வான் கொஞ்சம் டென்ஷன் ஆகும், கிளம்பு மச்சா, நீ அவுட் மச்சி, this is pending out, A O U T out. இந்த ஒரு ஷாட் மட்டும் தான் வச்சிருக்கான் அவன், வேற எதுவுமே ஷாட் கிடையாது தெரியுமா அவனுக்கு. இந்த ஒரு ஷாட் வச்சுதே இந்தியாவோட கூட வின் பண்ணி கொடுத்தான். ஒரே ஒரு ஷாட் வச்சுது லைஃப் முழுக்க ஆடி இருக்கான்டா அவன். ஆஃப் சைடில் அடிக்கவே முடியாது. அவன் ரேஞ்சே square leg to fine leg தான். ஏன் எங்களுக்கு இங்கேருந்தே தெரியுது, நாங்கள் பாம்பேல Commentary Box இருக்கோம், எங்களுக்கு தெரியுது. இதுக்கெல்லாம் ஒரு ரிவ்யூ வேற வேண்டியிருக்கு. டைம் வேஸ்ட் பண்ணிட்டு, எங்க டைம் உங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு, பாலாஜிக்கு வேற டைம் ஆயிடுச்சு, அவர் ஃபிளைட் வர பிடிக்கணும் அவரு. பாகிஸ்தான் ஜீத்தேகா சொல்லுடா, இந்த மேட்ச் நீ ஜீத்தேகா இல்லைன்னா நீங்க பீத்தேகா தான். நீ இந்த மேட்ச் ஜீத்தேகா பண்ணு வச்சுக்கோங்க, உங்களை அமெரிக்கால உட்கார வச்சிருவாங்க. அவன் சிட்டிசன்ஷிப் வாங்க ஓடி போடணும். நீங்க இந்த மேட்ச் கூட அடிக்கலடா நீங்க அப்புறம் கராச்சிலாம் போனா அடி வாங்குவீங்க. Statistics never ever believe your viewers. Statistics பார்த்து நம்பவே நம்பாதீங்க. எல்லாம் ஒரு சும்மா பூச்சாண்டி, கிரிக்கெட்டே பூச்சாண்டி ஆகிட்டாங்க. ஆமாண்டா, இப்படி அரைக்கோழி போடுங்க, ஸ்கொயர் கட் பட்டா what a player getting on top of the ball and cutting the ball அப்படின்னுவாங்க இங்கிலீஷ்ல. என்ன வேணா சொல்லு மச்சா, வெஸ்ட் இண்டியன் கிரிக்கெட்னா தான் பாப்புலரா ஆறு கிரிக்கெட்டு. அல்சாரி ஜோசப் என்னன்னா அவன் தான் வைஸ் கேப்டன், அவனும் ஆன்டிகா பிளேயர் போல இருக்கவன். செமையா இந்த மாதிரி போலிங் போட மாட்டான் ஆர்சிபிக்கு. ஏன்னா ஆர்சிபிக்கு வந்து 11.75 crores கொடுத்துட்டு அவனோட அந்த ஆன்டிகா முழு ஐலண்டே அதை வச்சு ஓட்டிடுவான். ஆக்சுவலா West Indians brand of cricket அவங்களால மட்டும் ஆட முடியும். $68 எவ்வளவு பால் பாரு, டங்கு போடு, இந்தா டங்கு எடு, என்ன மாதிரி ஷாட் இது மாதிரி. இந்த மாதிரி நான் ஷாட் அடிச்சு பாத்துக்கேன், நின்னு கொசு தட்டின மாதிரி தட்டினா அவன். பாகிஸ்தான் என்ன மச்சான் கோயிதா பொட்டலாம் நினைக்கிறேன். இனிமே கட்சியில ரமேஷ் ராஜா சொல்றதா உண்மையா வரப்போகுது. 100 அடிச்சா இவங்க காலின்னா போற ரேட்ல கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நம்மளோட விஷ்ணு இருக்கானே, எந்த கேரளம் மலையாளம் இருக்க விஷ்ணு உண்டு எவ்வளவு. என்னடா விஷ்ணு சொன்னாக்கு விஜய் விஜய் உதவி வாங்கணும்னு சொன்னானே பாகிஸ்தான்.
சொல்லு. எஸ்,
அவுட்டா அவுட்டே அவுட்டே, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பேட்லியா பேட்ல பட்டிருக்க, அவுட். 5 அவுட்.
பாகிஸ்தானுக்கு திருப்பி ஊருக்கு கூட போக முடியாது. வந்தார் போனார் போய்விட்டார். பாகிஸ்தானும் இதோட முடிந்து விட்டது. இதுக்கப்புறம் சாச்சா பாச்சா மோச்சா வரணும்.